நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, மதுரையில சூர்யா நகர் பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஃபுல்லாமே ஃபுல்லி ஃபர்னிச்சர்ஸோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடு ஃபுல்லாமே இன்டீரியருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை பத்தின மற்ற டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீடைல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. மதுரையில உங்க இடம் வீடு விற்கணும்னு நினைச்சுன்னா நம்ம யூடியூப், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம், உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. 3 சென்ட் இடத்துல 2200 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு 3 பெட்ரூமோட ஹை சீலிங் டைப்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் செம்ம மாடர்னா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீடு வடக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. மெயின் கேட் வழியே வீட்டுக்கு வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோ ஏரியால தாராளமா 2 கார் வரையும் பார்க் பண்ணிக்கலாம். இந்த போர்ட்டிகோ ஏரியாவுக்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோல இருந்து 2 படி ரீச் ஆனா வீட்டுக்குள்ள போறமே பண்ணியிருக்காங்க. வெளியில ஸ்டீல் கேட்டும் நிலக்கதவுக்கு தேக்குடும் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் நல்ல ஸ்பேசஸ் அமைஞ்சிருக்கு. லிவிங் ஹால் இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. Living hall crystal clear standard light provide பண்ணி தந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டுல அமைஞ்சிருக்க ஒவ்வொரு பெட்ரூமுக்கும் ஒவ்வொரு டிசைன்ல இன்டீரியர் டிசைன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் பக்கத்துல காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால்ல நல்ல பர்னிச்சர்ஸோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு கிச்சனுக்கு நடுவுல பார்ட்டிஷன் பண்ணி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் வித் சிங்கோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சன்ல இருந்து வெளியே போறமே யூட்டிலிட்டி ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டுல நம்ம அடுத்து பார்க்குற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் டீடைல். அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னென்ன ஸ்பேசஸ்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வாங்க நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 2 பெட்ரூமோட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனேன்னு சின்ன லிவிங் ஹால் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் ரைட்ல மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம் பக்கத்துல அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் அமைச்சு கொடுத்திருக்காங்க. இந்த வீட்டுல அமைஞ்சிருக்க பெட்ரூம் எல்லாமே டிவி ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அமைஞ்சிருக்க ரெண்டாவது பெட்ரூம் தான் இது. இந்த பெட்ரூம் நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு 2 விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் அமைச்சு கொடுத்திருக்காங்க.